நம்மளோட ஆப்பம் சூப்பராக வந்துருச்சு கேழ்வரகுல. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கால்சியம் சத்து, இரும்பு சத்து நிறைந்த கேழ்வரகு ஆப்பம், இட்லி, குழிப்பணியாரம் இதெல்லாம் நம்ம சூப்பராக செஞ்சிட்டோம். இதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேழ்வரகு வச்சு நம்ம ஒரு ரெண்டு மூணு விதமான டிஃபன் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அரை கிலோ கேழ்வரகு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஆழாக கலந்துருக்கேன். ரெண்டு ரெண்டரை எடுத்துப்போம். அரை கிலோங்கிறது ரெண்டரை ரெண்டரை அரை கப்பு உளுந்து, அரை கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு வெள்ளை அவல். இது எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். உளுந்தெல்லாம் கடைசியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேழ்வரகு கழுவி வச்சுக்கலாம். இந்த கேழ்வரகு ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊறட்டும். நான் ஜவ்வரிசியும் தனியாக ஊற வச்சுட்டேன். இதுவும் அதே அளவுக்கு ஊறட்டும். உளுந்து மட்டும் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம், ஒன் ஹவருக்கு முன்னாடி. அதே போல் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவலையும் ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் நான் ஊற வச்சுட்டேன். வெந்தயம் ஊற வச்சுட்டேன். இப்போ எல்லாம் ஊறின பிறகு நம்ம ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஜவ்வரிசி ஊறிடுச்சு, உளுந்து ஊறிடுச்சு, அவலெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம கேழ்வரகுலாம் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன் கிரைண்டரில். இப்போ நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டாச்சு. இப்போ உளுந்து போட்டுக்கலாம். அரிசி இல்லாமல் கேழ்வரகு மாவு இப்போ நம்ம அரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு ஏழு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேழ்வரகு மாவு அரைச்சி வச்சோம். இப்போ நம்ம புளிச்சிருச்சு. இப்போ நம்ம நல்லா கலக்கிக்கிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். அடுத்தது குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். இந்த கால்சியம் சத்து நிறைந்த, இரும்பு சத்து நிறைந்த கேழ்வரகு இட்லி சூப்பராக இருக்கும். இப்போ ஊற்றியாச்சு, வச்சுக்கலாம். நாம் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம குழிப்பணியாரத்துக்கு தாளித்து ஊற்றிட்டோம். இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சுருக்கேன். இட்லி பாருங்கள் எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து காட்டுறேன். இப்போ எண்ணெய் சுட்டுக்குச்சு, நம்ம மாவு ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலும் இது மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம பணியாரம் வெந்துக்குச்சு, திருப்பிக்கலாம். ஈஸியாக திருப்பி வருது பாருங்கள்.
அரிசி சேர்க்காம நம்ம வெறும் கேழ்வரகு வச்சு ஜவ்வரிசி அவல் வச்சுருக்கோம். அரிசி இல்லாமல் பாருங்கள் நல்லா வருது. பணியாரம் வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சத்தானது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஆப்பக்கடை வச்சுருக்கேன். அதே மாவில் ரெண்டு கரண்டி மாவு எடுத்து தண்ணியாக ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் எதுவும் ஊற்றலை. இப்போ நம்ம சூடாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆப்பம் ஊற்றியாச்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம எடுத்துக்கலாம். ஒரே மாவில் இட்லி, தோசை, ஆப்பம், குழி பணியாரம் இப்படி செஞ்சுக்கலாம். நான் தோசை மட்டும் ஊற்றலை, தோசையும் சூப்பராக வரும்.